ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்கான கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக வீடியோ போடலன்னு நினைக்கிறோம். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு ரொம்ப ஜுரம், சளி பிடிச்சி மழை வேறு ரொம்ப நாள் பேஞ்சிக்கிட்டே இருக்கா. அதனால் பாப்பாவுக்கு ரொம்ப சளி பிடிச்சி ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இன்னும் பாப்பாவுக்கு உடம்பு சரியாகலை, அப்படியே தான் இருக்குது. ஓரளவுக்கு மெடிசன்லாம் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். ஜுரம் இன்னுமே நிற்கல. ஆனால் பாப்பாவுக்கு சளி மட்டும் கொர கொர கொரன்னு இருந்துக்கிட்டே இருக்குது. மாமியார் யாருமே இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாப்பாவை பார்த்துக்கிட்டு இது பண்ணுறதுக்கு. அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் தான் உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். என்னோடய அப்பா செத்து இதோட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் அந்த ஒரு வருஷம் போனதே எனக்கு தெரியல. இன்றைக்கி தான் அப்பாவுக்கு நினைவு நாள். ஒரு வருஷம் போனதே தெரியல. இன்றைக்கி தான் அப்பாவுக்கும் தேவசம் வீட்டுக்கு என்ன கூப்பிட்டுருந்தாங்க. பாப்பாவுக்கு ஒரு உடம்பு சரியில்லை. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு தலை இன்னும் சரியாக நிற்கல. அதனால் என்னால் போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. அம்மா ஃபோன் பண்ணி காலையிலே செம்மையாக அழுதுட்டாங்க. என் சாமி வரல நீ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்பா சத்தப்பா மூஞ்சி கூட நீ பார்க்க முடியல, இதுக்காவது நீ வருவான்னு பார்த்தியா, அதுக்கும் வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அம்மா ஃபஸ்ட்டு என்ன வர வேணாம்னு சொன்னாங்க. பாப்பாவுக்கு தலை நிற்கல, வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்கும்ல, நம்ம நான் நாங்கள் நாலு பொண்ணு பெற்றோம், நாலு பொண்ணுமே அப்பா பக்கத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அத்தை அண்ணெல்லாம் ஃபோன் பண்ணி செம்மையாக காலையிலே அழுதுட்டாங்க. சரி விடு பாப்பாவை நீ பார்த்துக்க, வர முடியாமல் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என்னால் இன்னுமே எங்கள் அப்பா செத்து ஒரு வருஷம் ஆனதும் என்னால் இருக்கவே முடியல. பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. எங்கள் அப்பா இன்னுமே கேரளாவில் தான் இருக்கார் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் அவர் செத்து நாள் கட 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 கடன்னு போயிடுச்சு. ஒரு வருஷம் ஆன மாதிரியே தெரில. எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எல்லாருக்குமே அப்பா பாசம் என்னன்னா அது பசங்களோட பொண்ணுங்களுக்கு தெரியும் அப்பா பாசம் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அப்பா என்ன தான் குடித்தாலும் எவ்வளோ தான் இது பண்ணாலும் ஒரு ஒன்றும் அவர் பக்கத்தில் இருக்கப்ப அந்த நினப்பு எனக்கு தெரியவே தெரியாது. அவரை விட்டு நம்ம பிரிஞ்சு வரக்குள்ள மட்டும்தான் அவர் செத்தப்ப கூட அவரை விட்டு நான் இவரு கூட வந்தேன் பார்த்தேன், என்னோட வீட்டுக்காரர் கூட வந்தப்போ கூட அப்புறம் நான் ஒரு ஒரு டைம் நினச்சி நினச்சி பார்ப்பேன். என்னோட மாமனார் இவர்கிட்ட பேசக்குள்ள அப்புறம் நினச்சி பார்த்து நான் அழுவேனே, நம்ம அப்பா அந்த மாதிரி நம்மளை பார்த்துருப்பாங்க, பிள்ளை நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டைம் நினச்சி அழுவேன். அப்பா அங்கே தான் இருக்க போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணால் லாஸ்ட்டு கூட எங்கள் அப்பா மூஞ்சி கூட என்னால் பார்க்கவே முடியல. எனக்கு அதான் இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மறுபடியும் நினச்சா அவ்வளோ இதாக இருக்குது எனக்கு. அப்பா செத்து ஒரு வருஷம் கட கடன்னு போய் முடிஞ்சிருச்சு. இதோட அப்பா செத்து ஒரு வருஷம் கரெக்டாக ஆயிடுச்சு. எனக்கு முடியல. ஒன்று ஒன்றும் அன்றைக்கி காலைல ஃபோன் பண்ணப்போ அழுதப்ப எனக்கு அவ்வளோ ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் இன்னைக்கு அப்பா செத்ததோட ஒரு வருஷம் ஆயிடுச்சுல்ல, அப்பா நம்ம கூட நம்மளை விட்டு போய் ஒரு வருஷம் ஆயிடுச்சு, போனதே தெரில பாரு அப்படின்னு சொல்லி நினச்சி நான் இது பண்ணிட்டு இருந்தேன். அவர் பக்கத்தில் கூட எனக்கு ஒன்று ஒன்றா நினச்சி பார்ப்போம். எனக்கு சின்ன பிள்ளை தூக்கி விளாண்டது எல்லாத்தையும் நான் அப்பா கூட நான் பம்பாயில் தானே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போலாம் அப்பா வந்து வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்தால் அப்புறம் கொஞ்சம் சின்ன பிள்ளையா இருப்பேன்னா அப்போ என்னை தோள் மேலே தூக்கி வச்சுப்பாரு. தோள் மேலே தூக்கி வச்சுக்கிட்டு அவர் நடந்து வருவார். நடக்க கூட என்னை விட மாட்டார். அப்போ சின்ன பிள்ளைலாம் எனக்கு அழுவேன், என்னை தூக்கு தூக்குன்னு சொல்லி நான் அழுவேன். அப்போல்லாம் அதெல்லாம் இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அதெல்லாமே தூக்கி என்னை தோள் மேலே வச்சுக்கிட்டு நல்லா ஊர் சுற்றிக்கிட்டு மேலே உட்காந்துட்டு எனக்கு ஒரு சாக்லேட்டும் பிஸ்கெட்டும் வாங்கி கொடுவார். தலை மேலே உட்காந்து நான் சாப்பிட்டுட்டே வருவேன். அவருங்க இந்த மாதிரி கத்தி கட்டைப்பாறை இந்த மம்முட்டிலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கையில் எடுத்துக்கிட்டு அம்மா அந்த சைடில் அந்த மண்ணெல்லாம் அள்ளி கொட்டுவாங்கள்ல, அதெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்பா அம்மா நடந்து வருவாங்க. அதெல்லாம் ஒன்றும் நினச்சி பார்த்து நினச்சி பார்த்து நான் அழுவேன். தீபாவளி பொங்கலுக்குலாம் அப்போல்லாம் ட்ரெஸ் வந்து கடையிலலாம் போய் எடுக்க மாட்டோம். ஊருக்குள்ளேயே வந்து ஒரு வண்டியில் எடுத்துகிட்டு வருவாங்களா ட்ரெஸ் எல்லாம் தீபாவளி பொங்கலுக்குலாம். அப்போல்லாம் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறுலாம் அப்படி தான் இருந்துட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் தீபாவளி பொங்கல் வந்தாலே போதும், அந்த ட்ரெஸ் வேறங்களை மூணு நாலு ட்ரெஸ் வேறங்களை அப்பா வீட்டுக்கு கூப்பிட்டு வருவார். வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து எங்கள் எல்லாருக்கும் ஒன்று ஒன்று ட்ரெஸ் எடுத்து வருவார். நானும் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்குமே. அப்படியே எடுத்து எடுத்துகிட்டு வந்து உனக்கு என்ன ட்ரெஸ் வேணும், உனக்கு எல்லாருக்கும் உட்காந்து ட்ரெஸ் எடுத்து கொடுங்க. எனக்கு அப்பா குடிச்சதுனால போதும் ரொம்ப பாசமாக இருப்பார். குடிக்கனாலும் பா ஆனால் குடிச்சிட்டா ரொம்ப தலைகீழ ஏதோ சண்டை போடுவார் அம்மா கிட்ட. ஆனால் எங்களை இது வரைக்கும் ஒரு மாதிரி திட்டுனதில்லை, இது பண்ணதில்லை. அடி அடிச்சிருக்காரு, அடிக்கலன்னு சொல்ல மாட்டேன், அடிச்சிருக்காரு. அம்மா கிட்ட சண்டை போட, ஆனால் குடிச்சிட்டாலே போதும் அப்பா அந்த ஊருக்கே இது இப்போ காசு அவர்கிட்ட இருந்தது. ஆனால் குடிச்சிட்டா போதும் அந்த ஊருக்கே எல்லாத்தையும் பண்ணிடுவார். அவர்கிட்ட க பம்பாய்க்கெலாம் போயிட்டு வந்தால், கேரளாக்கெலாம் போயிட்டு வந்தால் காசு கொஞ்சம் அதிகமாக வச்சுருப்பார்ல, அந்த ஊருக்கே என்னென்ன கேட்குறாங்களோ எல்லாருக்கும் வாங்கி கொடுவாரு. யாருக்கும் பார்க்க மாட்டார், எல்லாத்துக்கும் எடுத்து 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 கொடுத்துடுவாங்க. அன்றைக்கெல்லாம் பக்கத்து வீட்டு பாட்டி சொல்லி எனக்கு அழுகுறாங்க. அன்றைக்கி காலைல ஃபோன் பண்ணி அழுகுறாங்க. உங்கள் அப்பா இருந்தப்ப எல்லாருக்கும் வாரி வாரி கொடுத்தாண்டி, இப்போ அவன் இருக்கிறான், அவன் எல்லாரையும் கஷ்டப்பட விட்டு போயிட்டான், இப்போ நீங்கள் தான் உங்கள் அம்மாவை பார்த்துக்கணும், யாருமே இல்லை அப்படின்னு சொன்னப்போ எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, அழுகு தான் வருது, எதுவுமே பேசவும் இல்லை, எதுவும் இல்லை. அப்படின்னு நான் சைலண்ட்டாகவே ஆகிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம அம்மாவை தான் பார்த்துக்கணும், ஏற்கனவே நம்ம வீட்டில் கொஞ்சம் கடமும் அதிகமாக இருக்குது, அப்பாவும் விட்டுட்டு போயிட்டாரு, உங்கள் அம்மா தனியாக நின்று கஷ்டப்பட்டு நிற்கிறாடி அப்படின்னு சொன்னப்போ எனக்கு வாயே அடைச்சி போயிடுச்சு. நம்ம அம்மாவை நம்ம இப்படி கஷ்டப்பட விட்டுட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப இதாயிடுச்சு. ஒரு அண்ணனோ தம்பியாக இருந்தாலும் உங்களை பார்த்துருப்பாங்க, யாருமே இல்லையாடி, நீங்கள் தான் பார்த்துக்கணும் அம்மாவை அப்படின்னு சொன்னப்போ எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் நாலு பேர் தான் மாற்றி மாற்றி அம்மாவை பார்த்துக்கணும். எங்கள் அம்மா மட்டும்தான். அதுக்கப்புறம் அப்பா வந்து கூட இருந்து எங்களுக்கும் கொஞ்சம் இது பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்பா செத்து ஒரு வருஷம் போன மாதிரியே தெரியல, ஃபுல்லாக போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். எனக்கு சொல்லணும்னு நிறைய சொல்லிக்கிட்டே இருப்பேன். நான் ரொம்ப அழுதேன். நான் எனக்கு தலை தலைவலியாக இருக்கா தலைவலியாக இருக்க ஆரம்பிச்சிடும் எனக்கு. அதுக்கப்புறம் பாப்பாவும் ரொம்ப உடம்பு சரியாமல் இருக்கா, நான் அவளையும் நான் பார்த்துக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். எனக்காண்டி எங்கள் அப்பா கிட்ட எல்லாரும் ப்ளே பண்ணிக்கிங்க. நாங்களும் கொஞ்சம் நல்லா இருக்கணும், எங்கள் அம்மாவும் நல்லா இருக்கணும், பாப்பாவுக்கும் சீக்கிரமாக சரியாயிடும்னு சொல்லிட்டு எனக்காண்டி நீங்கள் எல்லாமே கொஞ்சம் வேண்டிக்கிங்க. நாங்கள் எப்படியாவது ஒரு இதில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும், எங்கள் அம்மா கொஞ்சம் கடன் இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிங்க. Bye friends.